மேஷராசினேயர்களுக்கு என் என் அன்பான வணக்கங்க இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்த பதினைந்து நாட்களுக்கு உங்கள் ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா குடும்ப ரீதியாக எப்படி அமைய போகுது நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நவம்பர் மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு கலவையான மாதமாக இருக்க போதுங்க மாத தொடக்கத்தில் வாழ்க்கையில் சில எதிர்பாராத சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம் இந்த நேரத்தில் உங்க கோபத்தையும் பேச்சையும் கட்டுப்படுத்தணுங்க நீங்கள் அதில் வெற்றி பெற்றால் நீங்கள் விரும்பிய பலன்களை நீங்கள் அடைய போறீங்க ஒழுங்கற்ற வழக்கங்கள் மற்றும் மோசமான உணவு பழக்கங்களும் உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குங்க தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்கள்லாம் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்தாமல் போகலாம் இந்த காலக்கட்டத்தில் தொழிலதிபர்கள் தங்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடுங்க மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதையோ அல்லது வேறு எந்த திட்டத்திலாவது பணம் முதலீடு செய்கிறத நீங்க தவிர்க்கணும் ஏனா அவ்வாறு செய்வது குறிப்பிடத்தக்க இழப்புகளை ஏற்படுத்தலாங்க மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் தங்கள் காதல் உறவுகள்ல முன்னேற எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறத கவனமா பரிசீலிக்கணும் இல்லைனா அவங்க கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடுங்க மேலும் இலக்கிய பிரியர்களாக விளங்கும் இசை கவிதை நாடனம் பாடல் போன்றவற்றில் தனித்திறமையும் ஆர்வமும் கொண்டவங்களாக விளங்குவீங்க உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான இடமாற்றம் ஏற்பட போதுங்க வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உங்களுக்கு உண்டாகும் அனாவசியமாக மற்றவங்க விவகாரத்தில் நீங்கள் தலையிட வேண்டாங்க வியாபாரிகளுக்கு கடன்கள் யாவுமே தேர்ந்து கைவசம் உள்ள தொகையில் சிலர் வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு பெற போகிறீங்க குடும்ப தலைவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போதுங்க கர்ப்பிணி பெண்கள் தூரத்து பயணங்களை தவிர்க்கிறது நல்லது மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசை பெற போகிறீங்க நீங்கள் வெளிவட்டாரத்தில் மதிக்கப்பட போறீங்க கலைஞர்களுக்கு தயாரிப்பாளர்கள் கிடைத்து தங்களுக்கு இயக்க வாய்ப்பு கிடைக்க போகுது இந்த மாதம் முயற்சி செய்கிறத நிறுத்தாதீங்க மாணவ மாணவிகள்லாம் வெளிநாட்டுக்கு சென்று படிக்க ஆர்வமாக இருப்பாங்க அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வாங்க நல்ல மதிப்பெண்களையும் பெறுவாங்க மேலும் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் பல நேர்மறை மாற்றங்கள் அணிகளாங்க உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம் மேலும் உங்கள் திறமைகளை நீங்கள் அடையாளம் காண முடியுங்க பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க அதை பயன்படுத்தி இந்த மாதம் உங்கள் தொடர்பு திறன் மிகவும் சிறப்பாக இருக்க போகுது குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குறது ரொம்ப முக்கியங்க உங்கள் நெருங்கியவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவாங்க இது உங்களுக்கு மன அமைதியை தரப்போதுங்க நிதி திட்டமிடலுக்கு முன்னுரிமை கொடுங்க இந்த மாதம் புதிய முதலீடுகளுக்கு ஏற்ற மாதமாக இருக்குங்க ஆனால் ஆபத்தான முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்துடுங்க ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் வழக்கத்தில் சமநிலையை பராமரிக்கணும் யோகா மற்றும் தியானம் உங்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுங்க மேலும் தனஸ்தானத்தில் வக்கரகதியில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்து கைப்பணம் எங்கு போச்சு எப்படி போச்சுன்னு வியக்கும் அளவுக்கு செலவுகள்லாம் சக்தி மீறியதாக இருக்குங்க விவாக முயற்சியில் வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு குடும்பத்துல சுப செலவுகள்லாம் இந்த மாதம் உண்டாகுங்க கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்யோன்யம் அதிகரிக்குங்க இந்த மாதத்தில் கடைசி வாரத்துல மருத்துவ செலவுகள்லேயும் பண வரையமாகுங்க மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க விவாக முயற்சிகளில் நல்ல வரன் வந்து அமைய போகுது உள்ளத்தில் உற்சாகத்தை அளிக்கப் போகுது பொறுமை நிதானம் ரொம்ப அவசியங்க சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு இருக்கிறதால கிரகநிலைகள்லாம் எடுத்துக்காட்டுதுங்க கணவர் மனைவி இடையே ஒற்றுமை குறையும் தேவையற்ற வாக்குவாதங்களும் ஏற்படக்கூடுங்க குழந்தைகளால் சிறு சிறு பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாக போதுங்க சப்தமஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல குரு பகவான் உ உச்சத்தில் இருக்கிறதால இப்போ பிறக்கும் குழந்தைகள்ல பெரும்பான்மையான குழந்தைகள் ஆண் சிசுவாகவே இருக்க போதுங்க மேலும் உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறதால நல்ல யோக பலன்களை இப்போ எதிர்பார்க்கலானீங்க மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு அன்றாட கடமைகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க வேலைக்கு பாடுபட்டு வரும் அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்துல மனசுக்கு நிறைவ தரக்கூடிய சம்பளத்துல வேலை கிடைக்க போதுங்க வெளிநாடு சென்று பணியாற்ற ஆர்வம் இருந்தா அந்த ஆசை உங்களுக்கு இந்த மாதம் நிறைவேற போதுங்க ஏற்கனவே வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் நண்பர்களுக்கு நிறுவன மாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் வருமானமும் சலுகைகளும் கிடைக்க போதுங்க வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிற நண்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் முயற்சிக்கலாம் வெற்றி காத்திருக்குங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறந்த முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொஞ்சம் தாராளமாகவே உங்களுக்கு பெற்றுத்தர போதுங்க அதுக்கான சுப பலம் கிரக நிலைகள்லாம் இப்போ உண்டாகி இருக்குங்க புதிய தொழில் தொடங்குவதற்கும் ஏற்ற மாதமாக இந்த மாதம் இருக்குங்க புதிய கிளை நிறுவனங்கள் திறப்பதற்கு கிரக கிரகநிலைகள்லாம் சாதகமாக இருக்குது கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் எளிதில் உங்களுக்கு கிடைக்கப் போதுங்க ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் லாபகரமாக அமைய போதுங்க கலைத்துறையினருக்கு மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும் சினிமா பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்கள்லாம் நல்ல லாபத்தை பெற்று தரப்போகுது இருக்குங்க பண உதவிகள்லாம் எளிதில் உங்களுக்கு கிடைக்க போகுது நாடகங்களுக்கு கூட மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைக்க போகுது சில நடிகர்கள் மற்றும் நடிகைகளுக்கு திருமண யோகமும் உண்டாக போகுதுங்க சுக்கிரணம் மற்றும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுப பாதையில சஞ்சரிக்கிறதால கட்சியில ஆதரவும் செல்வாக்கும் அரசியல்வாதிகளுக்கு உயரப்போகுது உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதான பூரண நம்பிக்கை உண்டாக போகுது உங்கள் அரசியல் வாழ்க்கையில இந்த மாதம் ஒரு முக்கிய திருப்பமா அமைய போகுதுங்க அதுக்கு உண்டான கிரக நிலைகள்லாம் தெளிவாகவும் உறுதியாகவும் குறிப்பிட்டிருக்குங்க சிலருக்கு கட்சியில் முக்கிய பதவி ஒன்றும் கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு இது ஒரு அரிய சந்தர்ப்பம் தாங்க தயங்காம பயன்படுத்திக்கோங்க வாய்ப்பினை கைப்பற்றுவதே அரசியல் திறமைங்க மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் முழுவதும் கிரகநிலைகள்லாம் சாதகமாக செஞ்சரிக்கிறதால தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழப் போகிறாங்க பலருக்கு வெளிநாடுகளில் தங்கி உயர்கல்விக்கு இடம் கிடைக்க போதுங்க விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களுமே சுப பலம் பெற்று வளம் வருவதால தேவையான அளவுக்கு தண்ணீர் வசதியும் இதர வசதிகளும் கிடைக்க போதுங்க அரசாங்க சலுகைகள்லாம் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு இருக்குங்க பயிர்கள் செழித்து வளரும் பழைய கடன்கள்லாம் இருந்தால் அதை அடைச்சி நிம்மதி பெறலாம் நீங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை இனிக்க போதுங்க கணவரின் அன்பும் அக்கம் பக்கத்தினரின் ஆதரவும் மனசுக்கு தரப்போகுது திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கான காலம் இந்த மாதங்க மாலைக்கு காத்திருக்கும் கண்ணியருக்கு நல்ல வரன்கள்லாம் அமைய போதுங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல வரன் அமைய போகுது மேலும் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளையும் பயத்தையும் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப அவசியங்க மேலும் இந்த மாதம் மன வருத்தமெல்லாம் நீங்கள் போதுங்க வாகனங்களில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பண தேவை ஏற்பட்டாலும் கூட அதை திறமையாக நீங்களே சமாளிச்சுருவீங்க தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டாலுமே அதை சமாளித்து முன்னேறுவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலைகள்லாம் காணப்பட்டாலும் கூட குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டி இருக்கலாங்க கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது பிள்ளைகளை அவங்களோட போக்கில் விட்டு பிடிக்கிறது தான் நன்மையை தருங்க பெண்களுக்கு மற்றவங்களால் ஏற்படும் தொல்லைகள்ல சிக்காம இருக்க கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் மெத்தனை போக்கு காணப்படுங்க ரொம்பவே கவனமாக படிக்கிறது கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் மேலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு குறிக்கோளை மனசில் வச்சு துணிவோட செய்ய ீங்க உங்க திறமை அதிகரி அதனால பல காரியங்கள்லாம் சிறப்பாக நடந்து முடியுங்க முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் அவங்களால உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம் நீங்க செய்யும் காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருத்தங்க துணை நிற்பாங்க பகைகள்லாம் இந்த மாதம் விலகுங்க மேலும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது குடும்பத்துக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்துவார் பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகளை உண்டாக்குவார் உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை ஏற்படுத்துவார் புதிய நட்புகளால குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உருவாக்குவார் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு உங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பை வழங்குவார் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க வருமானம் அதிகரிக்கும் கையில பணம் புரளும் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தகவல்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரும் கேட்டு இடத்துல இருந்தெல்லாம் பணம் கிடைக்குங்க சிலருக்கு எதிர்பாராத பணி இடமாற்றம் எல்லாம் ஏற்பட போகுது சிலர் வசிக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு செல்லும் நிலை ஏற்படலாம் சொந்த வீட்டில் குடியேறும் நிலையும் கூட சிலருக்கு உண்டாகும் தொழிலில் அக்கறை அதிகரிக்குங்க வீண் செலவு வரையும் குறையும் மனசுல நிம்மதி உண்டாகும் மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்பட்ட பின்னடைவு விலக போதுங்க விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்தணும் தந்தை வழி உறவுகளுடன் சகிப்பு தன்மையை கடைபிடிக்க வேண்டிய மாதமா இந்த மாதம் இருக்குங்க அரசாங்க காரியங்கள்லாம் இழுபறிக்கு பின்னாடி தான் நடக்கும் புதிய முயற்சிகளில் ஒருமுறைக்கு பலமுறை சிந்திச்சு செயல்படுங்க பண வரவு அதிகரிக்கும் மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க புதிய பொருட்களின் சேர்க்க உங்களுக்கு உண்டாகும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக் கொடுங்க அதனால அவங்க கிட்ட பேசும்போது பொறுமையை கடைபிடிங்க சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் எல்லாம் முடியுங்க எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள்லாம் நீங்கும் சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழ்வீங்க ஆனால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம் கணவன் மனைவி கிடையாது கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுங்க ஒருவருக்கொருவர் அனுசரித்து தான் ரொம்ப நல்லது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவைங்க பிள்ளைகளின் பிடிவாத போக்க கவலை தரும் விதமா உங்களுக்கு அமையும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள்லாம் அனுகூலமாக முடியுங்க எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள்லாம் நீங்கும் பழைய கடன்களை நீங்கள் திருப்பி கொடுக்கும் வாய்ப்பே உண்டாக போதுங்க கொடுத்த கடன்கள்லாம் திரும்ப கிடைக்கும் சிலருக்கு ஷேர் மூலமாக பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குங்க தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும் போட்டிகளில் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் இந்த மாதம் குறைய போதுங்க ஆனாலும் கூட சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும் வீண் அழைச்சலும் அதனால் மனச்சோர்வும் உடல் அசதியும் உண்டாகுங்க வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர்பாய் மேற்கொள்ள நேரிடும் உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க உயர் அதிகாரிகளின் ஆதரவு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும் குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்தில் அனைவரையுமே அனுசரித்து போறது ரொம்ப நல்லது மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு உங்க மனசுக்கு உற்சாகத்தை தரும் வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளின் கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியங்க பரிகாரமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுறதோ வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபடுறதோ உங்களுக்கு நன்மையை விளைவிக்குங்க மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் பயனுள்ளதாக இருந்திருக்கணும் நாங்கள் நம்புகிறோம் வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் நன்றி